டிசிப்ளின், எங்களை நாங்கள் சரியான வழிமுறையில் கட்டமைத்து கொள்ளுவது. டிசிப்ளின் என்றது பள்ளிக்கூடங்களிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு வந்த பாடம். ஆனால் இதை நாம் இல்லத்தரசிகளாக இருக்கும் பெண்கள் வீட்டில் செய்வது கிடையாது. அதனுடைய தாக்கம் வேறு விதமாக குடும்பங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றது. நீங்கள் ஒரு விஷயத்தை பழகிக்கொண்டிருக்கும் போது அந்த பழக்கத்தை வழக்கமாக மாற்றும் போது அது ஒவ்வொரு நாளும் வழமையாக செய்யக்கூடியதாகிவிடும். எங்களுடைய சோம்பேறித்தனமும் எங்களுடைய பிறகு செய்வோம் ப்ரோகாஸ்டினேஷன் என்கின்ற அந்த ஒரு எண்ணமும் தள்ளி போயிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு எல்லை கிடையாது. நீங்கள் உங்களை வரையறுத்து இதை இந்த நேரத்துக்குள் செய்து முடிக்க வேண்டும், இதற்கு அடுத்தது இது என்று நாம் வாழ்ந்தோமே ஆனால் எங்களுடைய மனநிலையும் மூளையும் செயல்பட்டு கொண்டே இருக்கும். நான் சைக்காலஜி அண்ட் கவுன்சிலிங் டிப்ளோமா செய்த நேரத்தில் என்னோட விரிவுரையாளர் எங்களுக்கு சொன்ன பெரிய உண்மை, ஏஷியன்ஸ் அவர்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகான வாழ்க்கையை ஒரு நாளும் வடிவமைத்து கொள்வதில்லை. அதுதான் அவர்களை டிமென்ஷியா, அம்னீஷியா என்கின்ற அந்த நோய்களுக்கு உட்படுத்துகின்றது என்று. அது உண்மை. நாம் எங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் பரபரப்பாக இருந்து பிள்ளை, கணவன், வேலை இப்படி இருந்துவிட்டு பிள்ளைகள் சிறகு முளைத்து பறந்து வெளியே போன பிறகு நமக்கான அந்த வாழ்க்கையை தொலைத்தது போல் ஒரு வெற்றிடம், தனிமை நம்மை பாடாக படுத்தி விடுகின்றது. அதனால் பிள்ளைகள் எங்களோடு இருக்கும் போதே எங்களுக்குரிய ஒரு வாழ்க்கை, எங்களுக்குரிய ஒரு பாதையை நாம் கட்டமைத்தோமே ஆனால் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கு பழக்கத்தை வழக்கமாக்க வேணும். வழக்கத்தை வளமையாக செய்து கொண்டு வந்தால் எம்மை நாம் நெறிப்படுத்தி எம்மை நாம் சரியான பாதையில் கொண்டு செல்ல முடியும். நன்றி.